அப்படி என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்னு ஊரே சேர்ந்து என்ன துரத்துது? ம்? நாட்டாம வீட்டு நாய் செத்து போச்சுன்னு சொல்ல சொன்னாங்க. நான் வாய் தவறி நாட்டாம நாய் செத்து போச்சாம்ல அப்படின்னு சொல்லிவிட்டேன். அதுக்கு சேர்ந்து மொத்தமா ஊரே சேர்ந்து என்ன துரத்துது. இந்த போட்டுட்டா மிக்சி. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 10 மணிக்கு வரைக்கும் தூங்க முடியுதா? மிக்சியை போட்டுட்டா எந்திரிச்சு போய் கறி வாங்கம்பா, அப்புறம் காய்கறி வாங்கிட்டு வாம்பா. அப்புறம் 12 மணிக்கு கடை திறந்துருவாங்க, சரக்கு வேற வாங்கி வைக்கணும். ச்சே, என்ன பொழப்பு! காலையில ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணுச்சு. உன் பேர் என்னன்னு கேட்டா அனுப்புறியான்னு சொல்லிச்சு. என்னத்த அனுப்புன்னு கேட்டா பிளாக் பண்ணிடுச்சு. என்னவா இருக்கும்? இதுக்குதான் காலையா அந்த உடனே போன் எடுத்து பார்க்க கூடாது. எவ்வளவுதான் நாம திறமையா வேலை செஞ்சாலும் திருப்தியே அடையாதவங்க ரெண்டு பேர். ஒன்னு நமக்கு வாச்ச பொண்டாட்டி, இன்னொன்னு நமக்கு வாச்ச மேனேஜர். நல்லா தூக்கம் வருதுன்னு கண்ணை மூடி படுத்தேன். திடீர்னு ஒரு சந்தேகம், தேங்காய்க்குள்ள தண்ணீர் எப்படி போயிருக்கும்? டாக்டர், எனக்கு எதுக்கு எடுத்தாலும் மூக்குக்கு மேல கோவம் வருது.
அப்படியா? என்ன காரணத்துக்கெல்லாம் உங்களுக்கு கோவம் வருது?
அது எதுக்கு அவங்க கிட்ட சொல்லணும்? சாரி சாரி டாக்டர், இப்படிதான் கோவம் வரப்போதெல்லாம் தலை வேற சுத்துது.
தலை சுத்துதா? சுகர் இருக்கா?
இருக்கு டாக்டர்.
எப்ப பார்த்தா?
இன்னைக்கு காலையில தான் டாக்டர்.
எவ்வளவு இருக்கு?
அரை டப்பா தான் இருந்துச்சு. போன மாசம் ரேஷன்ல வாங்கினது. ஏன் டாக்டர், 1000 ரூபா கொடுக்கலன்னு சொல்றாங்களே, செக்கா கொடுப்பாங்களா கேஷா கொடுப்பாங்களா? மச்சான், என்ன இவன் 2 நாளா சோகமா இருக்கான்? என்ஜாய் பண்ண தானே வந்தான், ஒரு மாதிரி டொக்காயிடுறான். அதுவா மச்சான், அவங்க அப்பா பொண்ணு பார்த்துருக்காரு மச்சான் அவனுக்கு. ஏய் சூப்பர்ரா, நல்ல விஷயம் தானே. என்ன லவ்வுக்கு ஏதா பண்ணி தொலைச்சானா? அந்த கர்மத்தை பண்ணியிருந்தா கூட நல்லா இருக்குமே மச்சான். என்னடா சொல்ற? அப்ப என்னவா இவனுக்கு? அது மச்சான், என்னால செருப்பு அளவு இல்ல. அவங்க அப்பா பொண்ணு பார்த்துக்கிறார்ல, பொண்ணு பேரு நிலான்னு சொல்லியிருக்காரு. சரி, இதுக்கு இந்த நாயி அப்ப நைட்டு வந்துட்டு காலையில போயிடுவாளாப்பான்னு கேட்டிருக்கான். அவங்க அப்பா தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. ஓ, அதுக்கு தான் அந்த குரங்கு வாய் எப்படி இருக்கானா? அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு மச்சான், ஸ்விம்மிங் பூல்ல முக்கிடலாம். மச்சான், நேற்று ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு ரொம்ப வருஷம் வாழணும் டாக்டர், அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டேன். கல்யாணம் பண்ணு அப்படின்னாரு. கல்யாணம் பண்ணா ரொம்ப வருஷம் வாழலாமான்னா அப்பதான் நீ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க மாட்டான்றாரு. ச்சே, என்ன வாழ்க்கடா இது? இந்த மிடில் கிளாஸா வாழ்றது ரொம்ப கஷ்டம் போல. பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்தா பணக்காரனா நடிக்கணும், தெரிஞ்சவன் கடன் கேட்டா ஏழையா நடிக்கணும், பொண்டாட்டி திட்டினா கோவம் வந்தாலும் வராத மாதிரி நடிக்கணும். பாப்பா, இந்த ஆவின் பாலா போறதுல கூட பொண்டாட்டி முன்னாடி தைரியமா பொங்கி இருக்கலாம்.
மச்சான், என் பிரியா என்ன பிரேக்கப் பண்ணிட்டாடா. என்னடா சொல்ற? ஆமா மச்சான், எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, மறந்துட்டேன்னு சொல்றாங்களா? அப்போ அன்னைக்கு நீ இல்லையா செத்துருவேன்னு சொன்னது ரெண்டும் ஒரே ஆளா மச்சான். யாரோ ஒருத்தன் கட்டிக்க போற பொண்ணுக்காக ஐஸ்கிரீம் சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்து உடம்ப தேத்திட்டு, சுடிதாரு வாட்சி செப்பல் எல்லாம் கிஃப்டா கொடுத்து, அட்டு பேரை கூட லட்டு பேராக்கி எவனுக்கும் கட்டி வைக்கிற வெட்டி வேலை தான் காதல். அப்போ என்ன மைத்துக்கு லவ் பண்ணா? பொண்டாட்டி துணி துவைக்க கஷ்டப்படுறாளுன்னு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்குற புருஷங்க இருக்காங்க. அதே புருஷன் சம்பாதிக்க கஷ்டப்படுறாங்கன்னு ஏடிஎம் மிஷின் வாங்கி கொடுக்குற ஒரு பொண்டாட்டியாவது இருக்காங்களா?
ஏங்க, நான் ஊருக்கு போயிட்டா நீங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடு கிடக்குது சாப்பாடு. மனுஷனுக்கு நிம்மதி தான் முக்கியம். நீ சந்தோஷமா போயிட்டு வா. ஆபீஸ்ல மேனேஜர் திட்டும் போது இந்த வேலையை மனா ஒரு மயிரமானா விட்டு போயிடலான்னு தோணுது. ஆனா வீட்டு லோனு, கரண்ட் பில்லு, மளிகை கடை பாக்கி இதெல்லாம் நினைக்கும் போது கோவம் டக்குன்னு போயிடுது. அது என்னமோ என்ன மாயமோ தெரியல, எனக்கு அதுக்கப்புறம் ரோஷமே வர்றதில்லை. ஆண்டாளு, சாரி ஆண்டாளு, லைட்டா கட்டிங் போட்டதுல இன்னைக்கு நம்ம கல்யாண நாளுங்கிறதே மறந்துட்டேன் ஆண்டாளு. உனக்காண்டி சந்தைக்கு போய் சங்கரமீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஆண்டாளு.
அந்த நாத்தம் பிடிச்ச மீனை நீயே தின்னடா நாத்தங்காவாயா. எனக்கு 4 சவரன் தான் நெக்லஸ் வாங்கிட்டு வா, அப்பதான் அவங்களோட பேசுவேன்.
எங்க அம்மா அப்பாவே சொல்லுச்சு, பக்கத்து ஏரியா பங்கஜா உனக்கு கரெக்டா இருப்பான்னு. நான் தான் அத்தை பொண்ணு ஆண்டாளு வேணும்னு அடம்பிடிச்சேன். இப்ப அவஸ்தைப்படுறேன். ஹலோ பட்டுக்குட்டியே.
சொல்லுடா வேணா.
பேபிமா, நீ இன்னைக்கு என்ன பார்க்க வரியா என்ன?
ஆமா, ஒரு பெரிய மன்மத குருவி இவனை பார்க்க வர வராங்க. என்னடா சொல்லுடா.
இல்ல பேபிமா, ராசி பலன்ல துன்பம் உங்களை தேடி வரும் அப்படின்னு போட்டிருந்துச்சு, அதான் கேட்டேன். வேற ஒண்ணு இல்ல. உன் பேரு என்ன பேபி?
அஞ்சனா.
அது என்னடா செல்லம், கஞ்சத்தனமா அஞ்சனா நாலனா எத்தனானு 100 500ன்னு இந்த மாதிரி காஸ்ட்லியா வச்சிருக்கலாம்ல என் செல்லமே. உன் பேரு என்ன பேபி?
அஞ்சனா.
அது என்னடா செல்லம், கஞ்சத்தனமா அஞ்சனா நாலனா எத்தனானு 100 500ன்னு இந்த மாதிரி காஸ்ட்லியா வச்சிருக்கலாம்ல என் செல்லமே. தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கடுகு. அச்சோ, அப்புறம் என்னமோ சொல்றாலே மறந்துட்டேனே. திருப்பி கேட்டோம்னா திட்டுவாளே. அப்பவே எழுதி கொடுத்தா. நான் தான் வீராப்பா வேணாம்னு சொல்லிட்டு வந்தேன். இப்ப மறந்துட்டேன்னு குதிச்சோம்னா அப்பப்ப சொல்லி காட்டி குத்தி காட்டுவாளே. பகவானே ஞாபகத்துக்கு வந்துடணும்.
காலையில தேதி கழிக்கும் போது நம்ம ராசிக்கு கவலைன்னு போட்டிருந்தது. ஏதோ கவலை போட்டிருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு அதுவே ஒரு கவலை ஆயிடுச்சே. யோசிச்சு யோசிச்சு டயர்டானதுதான் மிச்சம். இப்படி ஆயிடுச்சேன்னு கொஞ்ச நேரம் தான்டா காலை நீட்டி உக்காந்தா. கொடுத்து வச்ச வாழ்க்கைடான்னு சொல்லிட்டு போறான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்னடானா காலை மிதிச்சுட்டு சாரி கேட்கணும் கூட தோணல. அவன் கைக்கு அவனே கிஸ் வச்சு போறான். ஹலோ மச்சான், இன்னைக்கு நான் போறேன், நீயும் வந்துடு. எங்கடா போற? டேய், போகும்போதே இப்படி கேட்டா போற காரியம் எப்படிடா நடக்கும்? சரி சொல்லு, நானும் வரேன். சாக போறேன் மச்சான். நான் செத்துட்டா என்ன தனியா விட்டு போயிட்டேன்னு அழுவ, அதான் இப்பவே கூப்பிடுறேன், நீயும் வந்துடுடா. மொத பையன் பிஇ, ரெண்டாவது பையன் எம்பிஏ, மூணாவது பையன் பிஹெச்டி, நாலாவது பையன் திருடன். திருடனா? ஏன்டா அவனை வீட்டுல வச்சிருக்க? என்ன பண்றது, அவன் மட்டும் தான் சம்பாதிக்கிறான். தலை வலிக்குதுடா. 10 வருஷத்துக்கு முன்னாடி பிரிந்து போன காதலை நினைச்சு இன்னும் புலம்புறானுங்க. ஆனா 10 நாளுக்கு முன்னாடி நம்ம கிட்ட வாங்கின கடனை மட்டும் மறந்துடுறானுங்க. அதுல மட்டும் உஷாரா இருக்கானுங்க. ஐயோ, எங்க இருக்கோம் நம்ம? அழைச்ச நடு ரோட்ல நிக்கிறோம். ரொம்ப இப்படி புலம்ப விட்டானுங்களே. என்னடா இது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியலையே. குடிக்க தம் அடிக்க, குடிக்க தம் அடிக்க, அப்படியே முடிஞ்சிருமா? ஒரு கல்யாணம் காட்சி பண்ணாமே இந்த கட்டை வந்துரும் போலயே. ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன்? காலையில குழுவுக்கு பணம் கட்ட கேட்டான். எவனை கேட்டாலும் சுத்தமா காசு இல்ல, சுத்தமா காசு இல்லைன்னு சொல்றானுவோ. சரி, சுத்தமா இல்லைனாலும் பரவாயில்லடா, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன் கொடுங்கறானு கேட்டா முறைக்கிறானுவோ. இப்ப நான் என்ன செய்ய? சரி, நம்ம பங்காளி பாலுகிட்ட கேட்டு பார்ப்போம். வேணாம் வேணாம், அவன்கிட்ட ஏற்கனவே 10 ரூபா வாங்குறதுக்கே 10 நாள் மூஞ்ச திட்டி வச்சுட்டு போனா. இப்ப 4000 ரூபாய் கேட்டா நாண்டுகிட்டே சுத்துருவான். அப்புறம் என் ஜாபுக்கு காரணம் நீ தானே எழுதி வச்சுட்டு போனாலும் போயிடுவான். பயப்புள்ள உன்னையும் வளர்த்து என் தலையில கட்டி வச்சிருக்கான் பாரு உங்க அப்பன்.
எங்க அப்பா பத்தி பேசாதீங்க. எங்க அப்பா எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி தருவாரு.
ஐயா, உங்க அப்பா கிட்ட என்ன கேட்ட?
Biscuit, chocolate, Frooti.
என்கிட்ட என்ன கேட்ட?
பட்டு புடவை, கல் நெக்லஸ்.
என் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நட்சத்திர ஜன்னலின் பாட்டு போட்டு விடு என் தெய்வமே. நல்ல வேலை, வீடு கார்லாம் வாங்கி செட்டில் ஆயிடுறேன். அதை விட்டுட்டு தினமா விடுகதையா இந்த வாழ்க்கைன்னு பாட்டு போட்டு விடுறியே, என்ன பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா தெய்வமே? ஹலோ, பூக்கடையா? அக்கா மல்லிப்பூ இருக்கா?
ஆ ஆமாயா, இருக்கியா? எத்தனை முழம் வேணும்?
மோளம் வேணாக்கா, பூ தான் வேணும்.
ஐயா, நான் பூ தான் சொன்னேன்.
அக்கா என்னென்ன பூக்கா இருக்கு?
உங்களுக்கு என்ன பூ வேணும்? எல்லா பூவும் இருக்கு.
சரி, பருப்பு 1 கிலோ கொடுங்க, தேங்காய் பூ 1 கிலோ கொடுங்க.
ஆ, கொழுப்பு, வேற ஒண்ணும் இல்ல.
அது நீங்களே வச்சுக்கங்கக்கா. அப்புறம் உங்க கடையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது
என்னது?
உங்க சிரிப்பு.
இப்போ உன் மூஞ்சிக்கு வரும் என் செருப்பு.
மச்சான், கூலிக்கு போலாமா? இப்ப என்ன கோடீஸ்வரனாவா இருக்க, கூலி வேலை தாண்டா செய்யற. அது இல்ல மச்சான், கூலி படத்துக்கு போலாமான்னு கேட்டேன். ஏன்டாடே செய்யற வேலைக்கு இன்னைக்கு கூலி வருமானே தெரியல, உனக்கு கூலி படம் கேக்குதா? மூணாவது தெருவுல ஒரு ஆண்டி ஒண்ணு ஓடி போச்சான். காலையில இருந்து நாலஞ்சு பேர் வந்து வந்து சொல்லிட்டு போறாங்க. தகவல் சொல்றாங்களா இல்ல நான் இருக்கணும்னு வந்து பார்த்துட்டு போறாங்களான்னு தெரியல. இப்படித்தான் என்னை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. டேய் மச்சான், எங்கடா இருக்க? நான் தாலி கட்டனே குந்தாணி, அதுகிட்ட இருந்து தப்பிச்சு தண்ணி அடிக்க வந்திருக்கேன். ஆமா, ஏன் கேக்குற? நான் உன்னை பார்க்க உன் வீட்டுக்கு வந்தேன். ஆனா நீ என்ன பார்க்க வரதா உன் ஒய்ஃப் கிட்ட சொன்னியாம். அதான் ஃபோன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடுனாங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
பாவம் பக்கத்து வீட்டுக்காரன், அவன்கிட்ட கோழியை காணோம்னு காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எங்க தெரிய போகுது, நம்ம வீட்டு குழம்புல தான் குறிக்குதுன்னு. இன்னைக்குன்னு பார்த்து குழம்பு வாசம் பக்கத்து தெரு வரைக்கும் அடிக்குது. அய்யோ ஆத்தாடி, என்ன நம்மளை பார்த்துக்கிட்டே வர்றான், கண்டுபிடிச்சிட்டானோ? நைஸா கிளப்பிடும்டா.